எப்பா இந்த யூடியூப்புக்காரங்க என்னத்தையாவது தப்பு தப்பாக செய்தியை போடாதீங்கப்பா. இந்தியா பாகிஸ்தான் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அது இன்னும் போராக மாறலை, ஆனால் போர் ஆக்கிட்டாங்க. இந்த அக்க போர் பண்ணுறாங்க. யூடியூப் நியூஸ் போடுறவன் பொய் பொய்யா போடுறான். கராச்சியை கப்பல் படை அடிச்சிருச்சுங்கிறான், கராச்சி துறைமுகத்தை. இஸ்லாமாபாத்தில் குண்டை போட்டுட்டாங்கங்கிறான். ஏன் ஏன் இந்த மாதிரி பொய் புழுவி தள்ளுறீங்க? உங்கள் யூடியூப்பு நியூஸை கேட்டுட்டு நான் போய் original Podhigai, DD Doordarshan, standard news channels இதெல்லாம் போய் பார்த்தா நீங்கள் சொல்கிற செய்தி எதுவுமே வர்றதில்ல. பிற ஏன் இந்த மாதிரி பொய் புழுவி தள்ளுறீங்க? யாரை நீங்கள் உற்சாகப்படுத்துகிறீங்க? உங்கள் இதுக்கு வியூஸ் வேணும்னா என்னத்தையாவது போடுவீங்களா? உண்மையான செய்தியை போடுங்க. அதுதான் இந்த நாட்டுக்கும் தேவை. அதுதான் நல்ல ஒரு ஊடகத்துக்கான ஒரு தர்மம். பெகல்காமில் வந்து தீவிரவாதி தாக்குதல் நடத்தினான். என் நாட்டு பெண்களை வந்து விதவையாக்கினான். அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம இந்திய அரசாங்கம் அந்த பெண்களோட கண்ணீருக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சிந்தூர் அப்படின்னு ஒரு ஆப்ரேஷனை ஆரம்பித்தாங்க. அந்த தீவிரவாதிகள் இருக்கிற இடங்களை குறி வச்சு அடித்தாங்க. செத்தான் தீவிரவாதி. அதுக்கப்புறம் நடக்கிறத என்னெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன உண்மையானது என்ன நடந்திருக்கு தெரியுமா? 400 ட்ரோனை விட்டுருக்கான். ட்ரோன் தாக்குதலை பாகிஸ்தான் நடத்தியிருக்கு. அந்த ட்ரோனு அவன் எல்லைக்குள்ளேயே அடித்து எதிர்த்து அடித்து நொறுக்கியிருக்கு நம்ம இந்திய இராணுவம். அதை உலகமே பாராட்டிக்கிட்டு இருக்கு. நடந்தது இவ்வளவு தான். அடுத்த கட்ட பரபரப்பு போய்கிட்டு இருக்கு. இந்தியா தன்னோட பாகிஸ்தான் எல்லை மாநிலங்கள் எல்லாத்தையும் உஷார்படுத்தியிருக்கு. அங்கே எல்லாம் அலர்ட் பண்ணி எல்லாம் லீவு விட்ருக்காங்க. அரசு அதிகாரிகள் எல்லாம் உடனே வேலைக்கு வரணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இராணுவ நடவடிக்கை அங்கெல்லாம் கடுமையாக இருக்குது. அந்த எல்லா மாநிலங்கள்லையும் விமான நிலையங்களை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்திய அரசாங்கம் வந்து தன்னோட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முழு கவனம் செலுத்துது இந்திய அரசாங்கம். ஆனால் அந்த பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணுறான், அவனோட இந்த இஸ்லாமாபாத்து இங்கெல்லாம் இருக்க ஏர்போர்ட்டை இன்னும் ஃப்ளேட்டு சிவில் மக்கள் போகிறத நடத்திக்கிட்டே இருக்கான். அவனுக்கு என்ன, எதையாவது எவனாவது சுட்டு தள்ளட்டும், இந்தியா மேலே பழிய போடுவோம் அப்படிங்கிறது அவனோட எண்ணம். அவ்வளோதான் அவனோட புத்தி, அவ்வளோதான் அரை புத்தி அவனுக்கு.
இதுதான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வேறு எதுவும் தாக்குதல் நீ என்ன என்னைய எப்படி அடிக்கிறியோ அதே மாதிரி நான் திருப்பி அடிப்பேன்னு இந்தியா சொல்லியிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் இந்தியா முதல்ல நாங்கள் தாக்க மாட்டோம், ரெண்டாவது அவங்க இராணுவத்தை தாக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க நம்ம இந்திய இராணுவம் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் மக்கள் வாழும் பகுதியில் தாக்கவே மாட்டோம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த பாகிஸ்தான்காரன் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. அவனுக்கு இப்போ ஒரு அதிர்ச்சி என்னென்னா, நம்ம விட்ட 400 ட்ரோனையும் நம்ம எல்லைக்குள்ளேயே சுட்டு தள்ளிட்டா அப்போ இந்தியாவோட இராணுவ பலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பயந்து மிரண்டு போய் இருக்கிறான். அதுதான் உண்மை. இன்னும் அவனுக்கு இந்த சீனா ஏதாவது சப்போர்ட்டு பண்ணுனாதான் அவன் கொஞ்சம் எந்திப்பான். இல்லைன்னா அவன் நாட்டுக்குள்ளேயே இப்போ போராட்டங்கிறது வந்திருக்கு. பலுசிஸ்தான் வந்து எதிர்த்து அடித்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேரை இராணுவம் பாகிஸ்தான் இராணுவத்தை காலி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து உள்நாட்டு பிரச்சனை, எங்களுக்கு பாகிஸ்தானோட இருக்க பிடிக்கலை அப்படின்னு அது ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சூழ்நிலைக்கு இந்தியா வேறு எந்த இராணுவ நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் உஷாராக இருக்காங்க. நம்ம எல்லைக்குள்ளே ஏதாவது வந்துச்சுன்னா திருப்பி அடிக்கணும், அதே நேரத்தில் நம்ம மக்களை பாதுகாப்பாற்றணும், அதே நேரத்தில் பாகிஸ்தான் மக்களுக்கு கூட பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த பொய் நியூஸை போடாதீங்க. அதே மாதிரி நம்ம இந்திய அரசாங்கம் நம்ம பெண்கள், அந்த விதவையான பெண்களை மனசை வந்து சாந்திப்படுத்தணுங்கிறதுக்காக எடுத்த அந்த நடவடிக்கைக்கு இந்தியா முழுக்க அவ்வளவு ஆதரவு. நமக்குள்ளே எந்த பிரிவினையும் கிடையாது. ஜாதி, மதம், மொழி எதுவும் பிரிவினை கிடையாது. இந்தியன் அப்படின்னு இன்றைக்கி ஒன்றா நம்ம தூங்கி நிற்கிறோம் பாருங்கள். இதுதான் நம்மளோட பலம். இன்றைக்கி உலகமே இதை பார்த்து தான் ஒரு மிரட்சியில் இருக்குது. இத்தனை கோடி மக்கள் வாழுகிற இடம், இத்தனை மொழிகள் உள்ள இடம், இத்தனை மாநிலங்கள், ஆனால் ஒற்றுமை, அதுதான் நம்மளோட பலம். நன்றி.